ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Helen Praba YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய செலிபிரிட்டி யூஸ் பண்ணி அதை நிறைய பேர் பார்த்து ரிவ்யூ பண்ணி யூஸ் பண்ணி நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு சொன்னால் மோஸ்ட் மோஸ்ட் வைரல் ஒரு பியூட்டி க்ரீம் தான் பார்க்க போகிறோம். அந்த க்ரீம் வந்து மெயினாக வந்து இந்த வின்டர் சீசனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து வின்டர் சீசன்லேயும் சேம் ஃபேஸ் பேக்கே நம்ம போடும்போது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுக்கும். பட் ஆனால் வந்து ஸ்கின் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரைனஸ் வந்து அதிகமாக உண்டு பண்ணும். அதுக்கு வந்து நம்ம பர்டிகுலர் ஃபேஸ் பேக்கை வந்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் போடுற அந்த ஒரு ஃபேஸ் பேக்கோட நம்ம வந்து சில பொருட்கள் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரைனஸ்லேருந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இல்லைன்னா வந்து லைன் லைனாக கொண்டு வந்துடும். சம்மரில் கூட நம்ம ஸ்கின்னை வந்து சேஃபாக வச்சுக்கலாம். பட் இந்த வின்டர் சீசனில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறோம். இப்படிங்கிறதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப ட்ரைனஸ் ஆயிரும், அப்படியே பொறி பொறியாக ஆகும், அப்படியே நல்லா லைன் லைனாக விழக ஆரம்பிச்சிடும். ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி வந்து டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு, ரொம்ப டேமேஜ் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ட்ரைனஸ் வந்து இந்த வின்டர் சீசனில் அந்த ட்ரைனஸை மட்டும் சேஃபாக பார்த்துக்கிட்டோம், ட்ரைனஸ் வராமல் மட்டும் சேஃபாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப பியூட்டியான ஸ்கின்னாக கொண்டு வந்துடலாம். அதுக்கு வந்து இந்த ஒரு ஃபேஷியல் க்ரீம் வந்து ரொம்ப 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 ஒரு பியூட்டி ஸ்கின்னே சொல்லலாம். நான் வந்து ஒரு 4-5 டேஸ் வந்து இன்னையோட 7 டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 4, 5, 6 டேஸ் ஆயிடுச்சு. இந்த 6 டேஸாக யூஸ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்குது. ஸ்கின்னை வந்து 2-3 ஷேடு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பியூட்டியான ஒரு கலர் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நல்ல ஒரு க்ளோ கொடுக்குது. எனக்கு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த இடம் நல்ல ஒரு க்ளோ ஆயிடுச்சு. இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப டார்க்னஸாக இருக்கும். பட் இப்போ வந்து எனக்கு டார்க்னஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்லா பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லா தெரியும். ஸோ இங்கே மட்டும்தான் எனக்கு வந்து நல்ல பளபளன்னு இருக்கும். இங்கே இங்கே இங்கெல்லாம் வந்து நல்ல பளபளன்னு இருக்கும். பட் இந்த வாயை சுற்றி இந்த பகுதியெல்லாம் வந்து எனக்கு டார்க்காக தான் இருக்கும். பட் இந்த க்ரீமை நான் யூஸ் பண்ணும்போது டார்க்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். சூப்பராக ட்ரை பண்ணலாம். ஸோ அது வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எடுத்திருக்கிறது வந்து சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்துருக்குறோம். நல்லா சாதத்தை வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சிட்டோம் அப்படின்னா இதில் ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அந்த ஓரமாக நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஜூஸ், அதாவது சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை வந்துட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு வந்து எடுத்து வெளியில் வச்சிடலாம். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு க்ரீமாக கிடச்சிரும். இதை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது oh my God, ஸ்கின்னாக இருக்கட்டும் ஹேராக இருக்கட்டும் அவ்வளோ ஒரு பியூட்டியான ஒரு ஸ்கின் கொடுக்கறதுக்கும் ஹேராக கொண்டு வரதுக்கும் நல்லா ஒரு சைனிங்கான சூப்பரான ரிசல்ட் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூட வந்து இந்த சாதம் அடித்த கஞ்சியை வந்து நம்ம க்ரீமியாக கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, ஸோ அது கூட வந்து ஆலோவேரா ஜெல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல்லும் இந்த சாதம் அடுத்த கஞ்சியும் நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு 2-3 சைடு வந்து நல்ல ஒரு ஸ்கின் கலர் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
இந்த வின்டர் சீசனில் வர்ற அந்த ட்ரைனஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வின்டர் சீசன் மட்டும் இல்லாமல் நார்மலாகவே வந்து பொறி பொறியாக இருக்கும். நல்ல நெற்றி பகுதியில், இந்த கன்னத்து சைட்லலாம், மூக்கு பகுதியிலலாம் வந்து நல்லா பொறி பொறியாக வரும், குட்டி குட்டி பொறி பொறியாக வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணை வந்து ஐலேஸை சுற்றி வந்து குட்டி குட்டி பொறியாக இருக்கும். உதட்டில் அந்த லேயர் சுற்றி ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி பொறி பொறியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு க்ரீமாக இருக்கும்.
ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து நீங்கள் பச்சை பாலை வச்சு ஒரு ஸ்டெப் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணிங்க. நீங்கள் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி மேக்கப்லாம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அகெயின் பச்சை பாலை வச்சுட்டு நல்லா ஃபேஸ்லாம் நல்லா நல்லா அப்படி மசாஜ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து அந்த பச்சை பாலுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா இதை போட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்குள்ளே டேரெக்டாக இறங்கும்போது ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த க்ரீமை வந்து நம்மளுக்கு டார்க்னஸ் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குது, அந்த பொறி பொறியாக எங்கே அதிகமாக இருக்குது அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி நல்லா நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஸ்கின்னுக்குள்ளே ஈஸியாக வந்து பிளெண்ட் ஆயிரும். அப்போ நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்கு, நல்ல ஒரு பிரைட்னஸாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நல்லா வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நிறையாவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய அப்ளை பண்ணிட்டு இந்த காது பகுதி, மூக்கு சுற்றி, கண்ணை சுற்றி, நெற்றி பகுதியிலலாம் வந்து நிறைய வந்து டார்க்னஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை சோப் போட்டாலும் சரி, கண்ணு பகுதி நெற்றி பகுதியில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த வாயை சுற்றி வந்து நான் அதிகமாக அப்ளை பண்ணிட்டோம். நம்ம நேர நேரம் தான் அப்ளை பண்ணுவோம். ஸோ வாயை சுற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அதனால வந்து நிறைய டார்க்னஸ் வந்து வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால எல்லா பகுதியுமே வந்து கவர் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியில் வந்து நான் நைட் டைமில் அப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். காது பகுதியிலையும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ரிலீஃபாக இருக்கும், அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். நம்ம கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அம்மா யாராவது இருந்தாங்கன்னா மசாஜ் பண்ணி விட சொல்லுங்கள். உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது உடனே உங்களால் லைவ் ரிசல்ட்டை பார்க்க முடியும். கண்டிப்பாக இதை வந்து ஈவினிங் ஆர் நைட் டைமில் யூஸ் பண்ணுங்கள். இல்லை மார்னிங் முடிஞ்சதுன்னா மார்னிங் யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நைட் டைமில் யூஸ் பண்ணால் பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 days or 5 days use பண்ணி பாருங்கள். ஓ my God, ஸ்கின்ல அவ்வளோ சேஞ்சஸ் நடக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு 10 மடங்கு அவ்வளோ நல்லா சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும்.
சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லா ஸ்கின் டைப்புமே கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.